பாருங்க, மக்கள் எப்படி இருக்கிறாங்க. ஆதரணையா ஒரு நம்பிக்கையோடு ஒரு வார்த்தை சொல்றதுக்கு நபர் இல்லை. இப்போ அவங்க அவங்களோட 30 பேரை கூட்டிட்டு வராங்க. ஸோ சின்ன சின்ன தயக்கங்கள், நமக்கு சில பழக்கங்கள் இருக்கும். என்னாலலாம் எப்படி போய் வெளியில் டக்குன்னு பேச முடியாதுன்னா அது தாண்டி நீங்கள் வெளி வந்து நீங்கள் பேசுங்க. சரி, 1,00,000 வருடங்களுக்கு முன்னாடி கொடுத்தாங்க இல்லை, இதெல்லாம் ஏன் அப்போதுலேருந்து ஆக்டிவேட் ஆகலை, ஏன் இவ்வளோ நேரம் எடுத்துக்குதுன்னா, எல்லாத்துக்குமே லா ஆஃப் டைம்ன்றது ஒன்று இருக்கும். அந்த டைம் வரும்போது தான் அது நடக்கும். ஒன்று பூமியும் அந்த ஃப்ரீக்குவென்சிக்கு மாறணும், இங்கே இருக்கிறவங்களும் அதெல்லாம் கேட்குற நிலைமைக்கு வரணும். ஆனால் என்னதான் 1,00,000 வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு உடலை கொடுத்து எல்லாம் அனுப்பிச்சாலும் எதுவும் இந்த பூமியில் மாற்றம் என்பது வரலை. வந்தாலும் அந்த மாற்றம் என்பது தற்காலிகமாக தான் இருந்தது. ஒரு புத்தர் வந்தார், ஒரு இயேசு வந்தார், ஒரு மகாவீரர் வந்தார், ஒரு ராமகிருஷ்ண பரமஹம்சா வந்தார், ஒரு ரமண மகர்ஷி வந்தார், ஒரு விவேகானந்தா வந்தார். அதெல்லாம் வந்தப்போ அந்த காலத்துக்கு ஒரு மாற்றம் வந்ததே தவிர அது நிலைத்து நிற்கல. விஸ்வத்தில் மறுபடியும் ஒரு கூட்டம் நடந்தது. இனி இந்த பூமியை நம்மளால் காப்பாற்ற முடியாது. அட்லாண்டிஸ் நாகரிகத்தை பற்றி சில பேர் கேள்விப்பட்டு இருப்பீங்க. அது கூட 5வது டைமென்ஷன் வரைக்கும் போச்சு. ஆனால் மறுபடியும் 3க்கு இறங்கிடுச்சு. இந்த மாதிரி எத்தனையோ வாட்டி முயற்சி செஞ்சு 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 இந்த கிரகத்துக்கு நாம் எவ்வளவோ செஞ்சிருக்கிறோம். இந்த கிரகம் மாத்திரம் கிடையாது, இந்த விஸ்வத்தில் இன்னும் பல கோடிக்கணக்கான கிரகங்கள் இருக்கு. எல்லாத்தையுமே பார்த்துக்கணும். இதுக்குன்னு நாம் செஞ்சுக்கிட்டே இருந்தால் எப்படி? இது விட்டுடலாம் இந்த கிரகத்தை, இதை நாம் வந்து வேனிஷ் பண்ணிடலாம், வேண்டாம்னு சொன்னாங்க. இந்த பூமிக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. இங்கே எவ்வளவும் செஞ்சிருக்கிறாங்க. 12வது தளத்துக்கு போயிருக்கு, அதுக்கப்புறம் எவ்வளவும் நடந்திருக்கு. இது இப்படியே விட்டுட்டா மறுபடியும் ஒரு கிரகத்தை நம்ம ஆரம்பித்து எப்போ இதெல்லாம் கொண்டு வர்றது? எல்லாமே கோடி கோடி சமுத்திரங்கள் நடக்கும், வருடங்கள். அப்போ ஒருத்தர் எழுந்தார், கடைசியா ஒரு முயற்சி நான் செய்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. இல்லை இத்தனை பேர் செஞ்சாங்களே, நீ உனக்கும் தெரியல. இல்லை நான் இந்த வாட்டி போய் ஒரு முயற்சி செய்கிறேன். அப்போ எல்லா விஸ்வங்களுக்கும் செய்தி போச்சு, இந்த மாதிரி பூமியை மறுபடியும் அந்த பழைய நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு இங்கே ஒரு முயற்சி என்பது எடுக்கப்படும். இது யார் யாரெல்லாம் இங்கே சர்வீஸ் செய்வதற்கு வேணுமோ அனைவரும் வரலாம். இதுக்கு ஒரு கணக்கு இருக்கு. இந்த பூமி இந்த எனர்ஜிஸ் ஆகணும்னா 1,44,000 மாஸ்டர்ஸ் தேவை. அதுவும் பல விஸ்வங்களில இருந்து. எப்போ அது செய்தி போச்சோ, இதுக்காக பணிவிடை செய்வதற்கு 1,00,044 மாஸ்டர்ஸ் ஆன்ம ரூபங்களாக இங்கே தேஜோ ரூபத்தில் வந்தாங்க. அங்கே எழுந்து நின்று இந்த பூமியை நான் காப்பாற்றுறேன், ஒரு எனக்கு சான்ஸ் கொடுங்கன்னு கேட்டது பத்ரிஜி.
எவ்வளவோ போராட்டங்கள் பார்க்கறதுக்கு அவர் சும்மா தான் இருப்பார், இது எதுவும் சொல்ல மாட்டார் அவர். இதெல்லாமே நமக்கு ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ் கொடுத்த சந்தேசங்கள். அவர் வந்து நான் இதுக்காக தான் வந்தேன், நான் இதெல்லாம் செஞ்சேன், இதெல்லாம் நடக்குது, ஒன்று கூட சொல்ல மாட்டார். பார்த்தா உங்களை மாதிரி என்ன மாதிரி தான் இருப்பார். அவ்வளோ மென்மையாக அன்போடு ஒரு நட்போடு பழகுவாரே தவிர இவர் தான் இதுன்னு நமக்கு கொஞ்சம் கூட ஒரு துளி சந்தேகம் கூட வராது. அவ்வளோ பண்ணியிருக்கிறார். முதல்ல அந்த கிரிட்டை முதல்ல எடுத்தார். அது எடுக்கிறது அவ்வளோ சாமானியமான விஷயம் கிடையாது. இந்த கிரிட் எடுக்கிறது வந்து பல பரிமாணங்கள் எப்பவும் நடந்து கொண்டு தான் இருக்கு. ஒரு பக்கத்துல இருந்து இவங்க எடுத்துக்கொண்டே இருப்பாங்க, அவங்க போட்டுக்கிட்டே வருவாங்க. ஆனால் இந்த வாட்டி அவங்கள போட விடாமல் முழுமையாக அது எடுத்தாச்சு. அதனால தான் இந்த மாதிரி டீனி ஆகட்டும் வெங்காயம் ஆகட்டும் எந்த ஞானமானாலும் இங்கே நம்மளால் பேச முடியுது, புரிஞ்சுக்க முடியுது. இல்லைன்னா இதெல்லாம் நமக்கு புரியாது. முதல்ல சொல்கிறத டி வேறு சயின்ஸ் சப்ஜெக்ட் நமக்கு இதுக்குன்னு காதில் விட போட்டுக்காமல் போயிருப்போம். அந்த கிரிட்டு எடுத்ததுனால தான் இப்போ அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு நம்ம வந்ததுனால தான் ஒரு ஜான ஆற்றலோடு நாம் இருக்கிறதன் மூலமாகத்தான் நமக்கு சயின்ஸும் தெரியாது, நாம் எந்த படிப்பும் படித்ததில்லை. இப்போ நானும் அவங்களும் ஸ்கூலுக்கு போய் எத்தனையோ வருடங்கள் ஆயிடுச்சு, 40 வருஷம் மேலே. ஆனாலும் இன்றைக்கி நம்ம உக்காந்து இந்த ஒரு ஆன்ம ஞானத்தை நம்ம கேட்குறோம்னா அது நாம் செய்கிற தியான சக்தியின் மூலமாகத்தான் இந்த அறிவு என்பது நமக்கு உள்ளுக்குள்ளே போகுது. ஸோ இப்போ அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு நம்ம வந்திருக்கிறோம். மறுபடியும் இந்த 12 டிஎன்ஏவை நாம் வந்து எனர்ஜைஸ் பண்ணிக்கணும். அது பண்ணிக்கிட்டால் மாத்திரமே நமக்கு வந்து எல்லாமே வரும். இப்போ இந்த 12 டிஎன்ஏவை நமக்கு யார் யார் கொடுத்துருக்குறாங்க பார்க்கலாமா? Pleiadians, Arcturians, Andromedians, Sirians, Lyrans, Vegans, Alpha Centaurians, Bellatrixians, Orions, Vestas, Faun, overlighting. இந்த மாதிரி 12 விஸ்வங்களில் இருந்து நபர்கள் நமக்கு இந்த 12 நூல்களோடு இருக்கிற அந்த டிஎன்ஏவை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த டிஎன்ஏவில் 2 தான் இப்போ ஆக்டிவேஷனில் இருக்குது, மீதி 10ம் இன்ஆக்டிவேட்டாக இருக்குது. இந்த 10ம் கூட நாம் ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு மறுபடியும் 12 டிஎன்ஏவோடு இருந்தால் மட்டுமே நாம் இங்கே மனுஷங்களாக வாழ முடியும். மனுஷங்களாகத்தான், இன்னும் நாங்கள் தெய்வங்கள் ஆகலை. தெய்வங்களாக ஆகணும்னா 144 நூல்கள் இருக்கணும். 144 ஸ்ட்ராண்ட்ஸ் இருந்தால் மட்டுமே நாம் அந்த கடவுள் மாதிரி மூல சைத்தன்யம் மாதிரி நாம் இருக்கணும்.
அப்பா இது 2 எங்க, அது 144 எங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. ஒன்று ஆக்டிவேட் ஆச்சுன்னா எல்லாமே ஆக்டிவேட் ஆகும். ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு அனுப்புகிறப்ப மற்ற குழந்தைங்களை நாம் அனுப்ப மாட்டோமா? சார் அது வேண்டாம். ஒரு குழந்தைக்கு ஒரு எக்ஸாமில் ஒரு சப்ஜெக்ட் தான் சொல்லிக் கொடுக்குறோமா? அங்கே தான் 6 சப்ஜெக்ட் 7 சப்ஜெக்ட் இருக்குது, எல்லாம் 7 சப்ஜெக்ட் தான் சொல்லித்தரோம். ஐயோ ஒரு சப்ஜெக்ட் தான் என்னால் சொல்ல முடியும், மற்ற 6 சொல்ல முடியாதுன்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி தான் இங்கே ஒரு டிஎன்ஏ நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வரும். முதல்ல தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எப்படி நாம் நல்லவங்களாக இருக்கிறது, என்னதான் நல்லவங்களாக இருக்கணும்னு நாம் யோசித்தாலும் கூட இந்த சமுதாயத்தில் நாம் செய்கிற வேலையில் நமக்கு நிறைய தாக்குதல் என்பது உண்டாகுதே. எப்படி இந்த சமயத்தில் நம்மளால் அந்த நம்பிக்கையோடு இருக்க முடியுது? நமக்கு எப்போவுமே ஒரு பழக்கம் என்னன்னா, எல்லாம் நடந்த பிறகு ஆமாப்பா நம்பிக்கை வருது, ஆன பிறகு நம்பிக்கை வந்து பிரயோஜனம் கிடையாது. விஸ்வத்தின் நியமம் என்னன்னா, நீங்க நம்பினால் மட்டுமே உங்களுக்கு கொடுக்கப்படும். இதைத்தான் நம்ம பெரியவங்களும் சொன்னாங்க, நம்பினால் கைவிடப்படார், அது யாராக இருந்தாலும். ஆனால் நாம் என்ன நினைச்சோம், எங்கள் சித்தப்பாவை நாங்கள் ரொம்ப நம்பினோம்ப்பா, ஆனால் அவர் கை கொடுக்கல. இங்கே இருக்கிற ஆளுங்களுக்கு சம்பந்தப்பட்டது கிடையாது இந்த விஷயம், அது விஸ்வத்துக்கு சம்பந்தப்பட்டது. கண்டிப்பா நமக்கு அந்த உதவி என்பது வரும். அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன், நான் வந்து இந்த சென்னையை விட்டு ரீலொகேட் ஆக போகிறேன், இனி வயசாயிடுச்சு, இனிமேல் சர்வீஸுக்கு போய் தான் ஆகணும், நான் வந்து அகத்தியர் கஷேத்திரத்தில் இருக்க போகிறேன்னு. அகத்தியர் கஷேத்திரத்தில் இருக்கிறதுக்கு இடம் கிடையாது, ஒரு ரூம் தான் இருக்குது. அதுவுமே 12 மாதம் நமக்கு தரமாட்டாங்க. சரி வெளியில் இருக்கிறோம்னு போனால் அங்கே வந்து போர்ஷன் நமக்கு சரியாக அமையல. என்னடா இது சரியாக அமையலையேன்னு சொல்லி நான் பார்க்கும்போது அந்த ஊரில் வாடகைக்கே கொடுக்க மாட்டாங்களாம். ஆனால் எனக்கோ இங்கிருந்து போகணும் ஒரு வருஷமாக நானும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். டக்குன்னு ஒரு வீடு விக்கிரயத்துக்கு வந்தது. அங்கே வந்தாலும் அது வாங்குறதுக்கு நான் ரெடியாக இல்லை. நமக்கெல்லாம் எதுக்குப்பா சொந்த வீடு, அந்த ஊரில் போய் வீடு வாங்கி நாம் என்ன செய்ய போகிறோம்? ஆஃப்டர் ஆல் 2000 3000க்கு ஒரு சிங்கிள் பெட்ரூம் ரூம் அங்கே வீடு கிடைக்குது, எதுக்கு இத்தனை லட்சம் போட்டு வாங்கணும்? நான் வாங்க மறுத்துட்டேன். ஆனால் கடைசியில் இது மைண்ட் செய்கிற வேலை. ஆனால் எனர்ஜின்னு ஒன்று இருக்குது இல்லை, அந்த எனர்ஜி வாங்க வச்சது. மூடிக்கிட்டு வாங்கினேன், எல்லா பைத்தக்கார கணக்கும் போட்டேன். இங்கே ஒரு 2-3 ஆயிரத்துக்கு வீடு கிடைக்கும் போது பல லட்சங்கள் நாம் ஏன் அதுக்கு செலவு செய்யணும்? அந்த லட்சங்கள் இருந்தால் அது பேங்க்கில் போட்டுக்கிட்டா அதில் ஒரு காசை நாம் வந்து அன்றாடம் மந்த்லி யூசேஜுக்கு இருக்கும் இல்லை. நான் இப்படித்தான் யோசித்தேன்.
அது வந்து தானாக எனக்கு அமைஞ்சுது. இப்போ வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து யாரோ வீட்டில் போய் இருக்கிறது என்ன, இந்த வயசில் சில ரூல்ஸு ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தான் இருக்கணும்னு கட்டாயப்படுத்துறது என்ன, உங்களுக்கு என்ன பைத்தியமா? இந்த வயசில் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உங்கள் சௌகரியத்தோடு நீங்கள் இருக்கணும், எந்த கட்டுப்பாட்டுக்கும் நீங்கள் இல்லாமல் நீங்கள் சுதந்திரமாக இருக்கணும். அந்த சுதந்திரத்துக்காகத்தான் இந்த வீடு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது வரைக்கும் இங்கே தெரியல, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கணக்கு தான். இப்போவும் அங்கே சில எனக்கு ஏற்பாடுகள் நடக்க வேண்டியது இருக்குது. ஒரு பக்கம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நடக்கலை. என்ன பண்ணணும்? பாரு, இந்த எனர்ஜி எனக்கு கொடுத்ததுன்னு சொன்னீங்க. ஸோ அந்த வீட்டுக்கு ஒரு எனர்ஜி இருக்குதுன்னு சொன்னீங்க. அந்த வீட்டில் இருக்கிற அந்த எனர்ஜி நான் இப்போ இந்த மார்ச் 31 நான் இங்கே இருந்து அங்கே வந்துடணும், அதுக்குள்ள எனக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு வச்சுடுங்கன்னு சொல்லி ஆர்டர் போட்டுட்டேன். நடக்கும். இதில் எந்த விதமான எனக்கு கொழுப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்பா நான் வரேன்னு சொன்னேன், நீங்கள் எனக்கு ஒன்று கொடுத்தீங்க, அங்கே இன்னும் எனக்கு சில வேண்டியதெல்லாம் இருக்குது. ஒரு பக்கம் என்னுடைய முயற்சி இருக்குது. முயற்சி இல்லாமல் நான் வந்து அதெல்லாம் பார்த்துருப்பா செஞ்சுருப்பான்னுலாம் சொல்லலை. என்னுடைய முயற்சி இருக்குது, அந்த முயற்சி வெற்றி பெறணும். அந்த வீட்டுக்கு என்னென்ன வேணுமோ வீடே அங்கே இதெல்லாம் எனக்கு வேணும். ஆனால் அந்த வீட்டுக்கு நீ தான் பொறுப்பு, உனக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நீயே செஞ்சுக்கோன்னு அந்த வீட்டுக்கு விட்டுட்டேன். அந்த வீட்டுக்கும் அந்த எனர்ஜிக்கும் விட்டுட்டேன். ஏன்னா நம்பிக்கை, நான் செலக்ட் பண்ணுறதை விட, நான் நினைக்கிறத விட அந்த வீட்டுக்கு என்னென்ன வேணுமோ அந்த வீடு தானாக செஞ்சுக்கும். இது கேட்குறதுக்கு உங்களுக்கு வேணால் காமெடியாக இருக்கலாம். வீடு எப்படி தனக்குத்தானே செஞ்சுக்கும்? வீடு என்பது ஒரு பிராணனை இல்லாத ஒரு பொருள் கிடையாது. அதுக்கு ஒரு ஜீவம் இருக்குது, அந்த சக்தி இருக்குது. அந்த சக்திக்கு சொல்லுங்க. ஒவ்வொரு வாட்டி நாம் எவ்வளோ பெரிய மாட மாளிகைக்கு போனாலும் அங்கே நமக்கு வந்து எதுவும் பிடிக்காது, என்னமோ பிடிக்கலன்னு. ஆனால் ஒரு குடிசைக்கு போனால் அங்கே ஒரு ஒரு அமைதியாக ஒரு நல்லா இருக்கும் நமக்கு. காரணம் என்ன? அங்கே இருக்கிற அந்த எனர்ஜி. நானும் நினைப்பேன், இந்த மைக் இல்லைன்னா இந்த கேமரா இல்லைன்னா இன்னும் என்னால் நல்லா சொல்ல முடியும் கிளாஸ்ன்னு எனக்கு ஒரு பிளாக் இருக்குது. அது இருக்கிறதுனால எனக்கு வந்து ஒரு சின்ன தடை வருது, இல்லை நான் வந்து ஒரு இறுக்கத்தில் இருக்கிறேன்னு எனக்கு அது நினைக்க தோணும். ஆனால் அது உண்மை கிடையாது. ஆனால் எனக்கு அந்த ஃபீலிங் இருக்குது. இதே கிளாஸு நீங்கள் மேலே உக்காந்து அந்த கேமரா பார்த்து சொல்ல சொன்னால் வராது. நான் என்ன சொல்ல நினைக்கிறேனோ அதில் பாதி கூட வராதுங்க. காரணம் என்ன? உங்களுடைய எனர்ஜி தான் என்ன பேச வைக்குது. இங்கே நான் பேசுறது என்ன எனர்ஜி கிடையாது.